Welcome to our VTP channel மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். இது என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்கின் க்ளோவிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோங்க இது. நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ருப்போம், வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ருப்போம். ஆனால் அதில் உள்ள விதைங்களை வந்து நம்ம அசால்ட்டாக தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறது விதைகள் பற்றி தான். ஃபர்ஸ்ட் வந்து பூசணிக்காய் விதைங்க, பம்கின் சீட்ஸ் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ், சூரியகாந்தி விதைகள். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளாக் சீட்ஸுங்க, ஆலிவ் விதை சொல்லுவாங்கள்ல அதுதான். ஃபோர்த்து ஒன் வந்து சியா சீட்ஸுங்க, சியா விதைகள். ஃபிஃப்த்து வந்து sesame seeds, black sesame seeds, அது வந்து கருப்பு எள்ளு இருக்குல்ல அதுதான். இந்த 5 தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம பெரிய ஸ்பூனாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த 5 விதைகளுமே நம்ம ரவுண்டாக போட்டுடலாங்க. அதில் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வந்து பம்கின், சன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து sesame seeds, chia seeds, flax seeds அஞ்சுத்தையும் போட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டேங்க. அந்த ஆலிவ் விதை வந்து நல்லா பட பட படன்னு வெடிக்கும். அது வெடித்து வந்து உங்களுக்கு சவுண்டு அடங்கிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அது வந்து நான் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். 90s கிட்ஸ்லாம் வந்து நம்ம விதைகளை சாப்பிட்டா வந்து நம்ம செடி முளைக்கும் அப்படின்னு பயந்த காலம் போய் இப்போ நிறைய பேர் வந்து இந்த விதைகளை வந்து சாப்பிட்றாங்க. பச்சையாக கூட சாப்பிட்லாங்க இது. அப்படியே உங்களுக்கு பிடிக்கலனா ஒரு ஸ்பூன் நெய் போட்டு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நீங்கள் அப்படியே வெறுமையாக கூட சாப்பிட்லாம். அப்படியே உங்களுக்கு பிடிக்கலனா ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல அதில் நம்ம போட்டு புட்டிங் அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. இது ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் ஃபஸ்ட்டு 15 டேஸ், அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 15 டேஸ் வந்து இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்குல்ல அதுவும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் சாப்பிட்ணும். பீரியட்ஸ் முடிஞ்சு லாஸ்ட் 15 டேஸ் இருக்குல்ல அப்போ வந்து நீங்கள் சன்ஃப்ளவர் சீட்ஸும் செசமி சீட்ஸும் நம்ம சாப்பிட்டா வந்து கரு உருவாகும்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர் வந்து இப்போ ரெஃபர் பண்ணுறாங்க. பாருங்கள், நல்லா நான் வறுத்து ஆற வச்சுட்டேன். ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நான் போய் இதை அடிச்சிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா பொடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நான் ஒரு கிளாஸ் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. எனக்கு வந்து ஒரு 2 கிளாஸ் டப்பா ஃபுல்லாக வந்துச்சுங்க. இது நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கப்பு போட்டேன் எல்லாமே. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆஃப் ஆஃப் கப் கூட போட்டுக்கலாங்க. அப்படி இல்லை என்னால் ஸ்டோர் பண்ண முடியல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நெய்யில் போட்டு வறுத்து சால்ட்டு போட்டு நீங்கள் வெறுமையாக சாப்பிட்டுடலாங்க. இல்லைனா நான் வந்து இந்த மாதிரி தாங்க பண்ணியிருக்கேன். பவுடர் பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. அது ஒரு கிளாஸ் மில்கில் வந்து இதை போட்டு கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு நம்ம டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும், கண்டிப்பாக ஹேர் க்ரோத் ஆகும். இது வந்து ஒரு அனுபவ உண்மை. நீங்கள் வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகவே இல்லை, ஸ்கின் வந்து க்ளோ ஆகலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாட்டு சக்கரை சேர்க்காம குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து நாட்டு சக்கரை அப்படின்னா வந்து கருப்பட்டி இருக்குல்ல அதெல்லாம் நீங்கள் தூள் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து காலையில் வந்து இந்த பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் அதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் குடிக்கவே குடிக்காதீங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை தேடி தேடி நம்ம சாப்பிட்லாங்க, தப்பே கிடையாது.
உங்களுக்கு காலையில் குடிக்க பிடிக்கல அப்படின்னா ஒரு 11 மணிக்கு, அதாவது நீங்கள் டிஃபன் வந்து ஒரு 8:30க்கு சாப்பிட்ருவீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு 3 ஹவர்ஸ் கேப் விட்டு 11 o'clock வந்து உங்களுக்கு எம்டி ஸ்டொமக்காக தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இதை குடிக்கலாம். அப்படியும் பிடிக்கல அப்படின்னா ஒரு 4 o'clock tea time இருக்குல்ல, டீலாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி குடிக்கலாங்க. பாருங்கள், குடிச்சு முடிச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த சீட்ஸில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த பம்கின் சீட்ஸ் வந்து ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் நிறையா இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அது போல் தாங்க ஃப்ளாக்ஸ் சீட்ஸும். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ஷைனிங்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பிளாக் செசமி இருக்குல்ல, கருப்பு எள், அது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிளட்டு வந்து பியூரிஃபை பண்ணுது, மூட்டு வலியை கூட குணப்படுத்துதுங்க. அண்டு லாஸ்ட் ஒன்று சியா சீட்ஸுங்க. பாடியை வந்து ரொம்ப ரொம்ப கூலாக வச்சுக்குது. சாதாரணமாக நீங்கள் தண்ணியில் நைட்டு ஒரு ஸ்பூன் போட்டு காலைல குடிச்சிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அவ்வளோதான் மக்களே, இந்த சீட்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஈவினிங் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம்.